அந்த பணத்தை கொண்டு உறவுகளை முறித்து மிருகங்களாக மாறிக்கொண்டிருக்கின்றோமே. அல்லாஹ் திருமறையில் கூறி காட்டுகின்றானே, உன்னுடைய உன்னுடைய வசதி வாய்ப்பு எல்லாம் நீனால் ஏற்படுத்திக் கொண்டது, நீ உருவாக்கி நினைக்கிறாயா? நான் நாடியோருக்கு விசாலமாக வழங்குகின்றேன். இது அல்லாஹுடைய கருணை. நான் நாடியோருக்கு குறைத்து வழங்குகின்றேன். அல்லாஹ் அதிகமாக வழங்கியிருப்பதன் காரணம் என்ன? ஏழைகளுக்கு உறவினர்களுக்கு வழங்குவதற்காக வழங்கியிருக்கின்றாரே தவிர ஆணவத்தோடு நடந்து கொள்வதற்கு வழங்கவில்லை. இன்றைக்கு எந்த அளவிற்கு நம்முடைய, ஏன் குறிப்பாக இந்த இஸ்லாமிய சமுதாயம் இந்த உறவுகளை பேணக்கூடிய விஷயத்தில் எந்த அளவிற்கு நடந்து கொள்கின்றார்கள் நினைச்சு பாருங்க. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் இப்பொழுது நன்மை இருக்கும் என்று பட்டியலிட்டு சொல்லி காட்டுகின்றார்கள். அதையெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுடைய கௌரவ குறைச்சல், நான் இவனோட போய் பழக முடியுமா? இவனோடு உறவு பாராட்ட முடியுமா? இவனை என்னுடைய நல்ல காரியத்திற்கு அழைக்க முடியுமா? இன்றைக்கு பணத்தை வைத்துதான் இன்றைக்கு அண்ணனையும் தம்பியையும் தங்கையையும் மதிப்பிடக்கூடிய காலம் இருக்கின்றது என்று சொன்னால் இஸ்லாம் சொல்லக்கூடிய அறிவுரைகளை மறந்தவர்களாக இருக்கின்றோமே. எப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலை நினைச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் உன்னுடைய வாழ்நாட்கள் அதிகரிக்கப்பட வேண்டும், உன்னுடைய சுயநலத்திற்காகவாது நீ உறவுகளை இணைத்து வாழ என்று சொன்னார்களே. இந்த பண்பு நம்ம இடத்தில் எத்தனை பேரிடத்தில் இருக்கின்றது? அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய எண்ணற்ற அருள்களில் அவனுடைய அருள்களில் தலை சிறந்த ஒரு மிக சிறந்த அருள் என்று எதை சொல்லலாம் என்று சொன்னால், இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட உறவுகளை தான் மிகச் சிறந்த ஒரு அருளாக நாம் சொல்ல முடியும். இன்றைக்கு மனிதர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய உறவுகள் எனக்கு தொல்லை தரக்கூடியதாக, என்னை நோவினைப்படுத்தக்கூடியதாக, எனக்கு துன்பத்தை தரக்கூடியதாக இருக்கிறது என்று மனிதர்கள் நினைத்தாலும் கூட, இறைவன் மிகப்பெரிய ஒரு நன்மையை இந்த உறவுகளை இணைத்து வாழ்வதன் மூலம் கிடைக்கும் என்று திருமறை மூலமாகவும் அல்லாஹுடைய அல்லாஹுடைய தூதருடைய போதனையின் மூலமாகவும் நமக்கு பல்வேறு இடத்தில் எடுத்து காட்டுகின்றார்கள். இந்த உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் ஒரு மனிதன் தொழுவதால், நோன்பு வைப்பதால், ஜகாத்து கொடுப்பதால், ஹஜ் செய்வதால் உங்களுடைய வாழ்நாட்கள், உங்களுடைய பொருளாதாரம் அதிகரிக்கப்படும் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. நாம் செய்யக்கூடிய அனைத்து விதமான அமல்களும் நாளை மறுமை எதிர்பார்த்து நாளை மறுமையில் மிகப்பெரிய ஒரு நன்மை கிடைக்கும் என்ற எண்ணத்தில் இந்த அமல்கள் எல்லாம் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த உறவுகளை பேணி வாழக்கூடிய விஷயத்தை பொறுத்தவரையில் மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எப்படியெல்லாம் பட்டியலிட்டு சொல்லுகின்றார்கள் என்று சொன்னால், இந்த உலகத்தில் மனிதன் வாழக்கூடிய நேரத்தில் இரண்டு விஷயங்களுக்கு ஆசைப்படக்கூடியவனாக இருப்பான். ஒன்று, இந்த உலகத்தில் பொருளாதாரம் கிடைக்க வேண்டும், வசதி வாய்ப்போடு இருக்க வேண்டும், எந்த ஒரு கடன் தொல்லை இல்லாமல் இருக்க வேண்டும். இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், இந்த உலகத்தில் நீண்ட நாட்கள் நான் வாழ வேண்டும், என்னுடைய வாழ்நாள் நீட்டிக்கப்பட வேண்டும், இந்த உலகத்தில் நான் இன்னும் அதிக காலம் வாழ வேண்டும் எண்ணம்தான் ஒவ்வொருவருடைய மனிதனுடைய உள்ளத்திலும் இருக்குமா இல்லையா? ஒரு மரணத்தினுடைய விரும்பில் இருக்கக்கூடிய ஒருவரை சந்தித்து நீங்கள் மரணிக்க தயாரா என்று கேட்கக்கூடிய நேரத்தில் என்ன சொல்லுவார்கள்? எனக்கு கடைசியாக ஒரு மகள் இருக்கின்றால் அந்த மகளுக்கு நான் திருமணம் முடித்து பார்க்க வேண்டும், அதுதான் என்னுடைய கடைசி ஆசை என்று சொல்லுவார். அந்த மரணத்தினுடைய விளிம்பில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு கூட இந்த உலகத்தில் நீண்ட நாட்கள் வாழ வேண்டும், எல்லா விதமான விஷயங்களையும் பார்க்க வேண்டும், சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் தான் இருக்கும். ஒரு நேரத்தில் அந்த மகளுக்கு திருமணம் நடத்துகின்றார்கள். திருமணம் முடிகின்றது. சிறிது காலங்கள் கழித்து நான் இன்னும் என்னுடைய மகளுடைய பேரனையோ பேரனையோ பார்க்க வேண்டும், எனக்கு இன்னும் நான் நீண்ட நாட்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். அந்த ஆசை எந்த நிலைக்கு கொண்டு போய் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் அதற்கு எல்லையும் கிடையாது, முடிவும் கிடையாது. குழந்தையும் பிறந்துருச்சு, அந்த குழந்தை பள்ளி செல்லக்கூடிய அழகை என்னுடைய கண்களால் நான் பார்க்க வேண்டும், இன்னும் சில நாட்கள் வாழ்ந்துவிட மாட்டேனா சொல்வார்களா இல்லையா? ஒவ்வொருடைய உள்ளத்திலும் அந்த கடன் சுமை, பிரச்சனை, பல்வேறு விதமான விஷயங்களை சந்திக்கக்கூடிய நேரத்தில் நாவுகள் சொல்லும், ஆனால் உள்ளம் ஏற்றுக்கொள்ளுமா? அடுத்த கணம் நான் மரணத்தை சந்திக்க இருக்கின்றேன் என்ற நிகழ்வு நமக்கு பிரதிபலிக்கின்றது என்று சொன்னால் யாருடைய உள்ளமால் ஏற்றுக்கொள்ளுவாங்க? யாருமே அந்த நிலையை ஏற்றுக்கொள்ளாத ஒரு நேரம் இருக்கின்றதா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் இதற்கெல்லாம் ஒரு விஷயத்தை டிமாண்டாக வைக்கின்றார்கள். நீங்கள் இந்த உலகத்தில் விசாலமாக ரிசுக்கை கொண்டு பொருளாதாரத்தின் மூலமாக சந்தோஷமாக வாழ வேண்டுமா? அதே போன்று இந்த உலகத்தில் நீங்கள் நீண்ட நாட்கள் வாழ வேண்டுமா? ஒரே ஒரு டிமாண்ட், நீங்கள் உறவுகளை இணைத்து வாழ வேண்டும். புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் எந்த அளவுக்கு சொல்லி காட்டுகின்றார்கள், நீங்கள் உறவுகளை இணைத்து வாழ்வதன் மூலம் உங்களுடைய ரிசுக் அதிகமாகும். இந்த ரிசுக் என்ற வார்த்தை இன்றைக்கு உணவுக்கு மட்டும்தான் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த ரிசுக் என்ற வார்த்தை மிக விசாலமானது, பல்வேறு விதமான பொருள்களை உள்ளடக்கியது. அது வாழ்விற்கும் சொல்லலாம், பொருளாதாரத்திற்கும் சொல்லலாம், உணவிற்கும் சொல்லலாம், எல்லா விதமான தேவைக்கும் இந்த ரிசுக் என்ற வார்த்தை பொருந்தும். இரண்டாவதாக என்ன சொல்லி காட்டுகின்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள்? உங்களுடைய வாழ்நாட்கள் அதிகரிக்கப்படும் நீங்கள் உறவுகளை இணைத்து வாழ்வதன் மூலம்.
இந்த உறவுகளை இணைத்து வாழக்கூடிய விஷயத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமுதாயம் எந்த அளவிற்கு நடந்து கொள்கிற நடந்து கொள்கின்றார்கள் நினைச்சு பாருங்க. மற்ற மற்ற கொள்கையில் மற்ற மற்ற இடத்தில் இருக்கக்கூடிய மக்களிடத்தில் இந்த உறவுகளுடைய விஷயத்தை பேசாத நேரத்தில் இஸ்லாம் மனிதனுக்கேற்ற மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. நீங்கள் உறவுகளை இணைத்து வாழ வேண்டும். அவர்களை முறித்து அவர்களோடு பகமையோடு அவர்களை விலக்கி வைத்து உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடாது, அரவணைத்து வாழ வேண்டும். இப்படிப்பட்ட தன்மை நம்மிடத்தில் இருக்கின்றதா? அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஒரு மனிதர் வருகின்றார். யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு அமலை கற்றுத்தாருங்கள், அந்த அமல் என்னை சுவனத்தில் உள்ளே நுழைய செய்ய வேண்டும், நரகத்திலிருந்து என்னை காக்க வேண்டும், அப்படிப்பட்ட ஒரு அமலை கற்றுத்தாருங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அந்த மனிதர் கேட்கின்றார். அல்லாஹ்வுடைய தூதரர்கள் சொன்ன வார்த்தை என்ன? எப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அந்த மனிதனுக்கு அறிவுரையாக சொன்னார்கள். நீ அல்லாஹ்வை அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அவனுக்கு எதையும் இணை கற்பிக்க கூடாது, முதல் விஷயம். நீ தொழுகை நிலைநிறுத்த வேண்டும், ஜகாத் கொடுக்க வேண்டும். கடைசியாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், வ தஸ்ஸிலு ரஹிம, நீங்கள் உறவுகளை இணைத்து வாழ வேண்டும். எந்த பட்டியலில் கொண்டு வந்து இந்த உறவு விஷயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வைக்கின்றார்கள் பாத்தீங்களா? அந்த மனிதனுக்கு சொல்லக்கூடிய அந்த உபதேசம் என்பது நரகத்திலிருந்து காக்கக்கூடியதாக இருக்கும், சுவனத்தில் உள்ள நுழைய செய்யக்கூடியதாக இருக்கும் என்று சொன்னால், இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமுதாயம் இந்த உறவுகளை பேணக்கூடிய விஷயம், பேணுவதன் மூலமாக சுவனத்தில் உள்ளே நுழைய முடியும் என்ற விஷயத்தை மறந்துதான் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நினைச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இன்னொரு இடத்தில் சொல்லக்கூடிய நேரத்தில், நாளை மறுமையில் சிராத் என்ற பாலம் இருக்கின்றது, அந்த பாலத்தை கடந்துதான் சுவனத்தில் உள்ளே நுழைய முடியும். அந்த பாலத்தை கடக்க வேண்டும், அந்த சுவனத்தில் உள்ளே நுழைய வேண்டும் என்று சொன்னால் பாலத்தை கடக்க வேண்டும். அந்த பாலத்தை தடுக்கி கீழே விழுந்தோம் என்று சொன்னால் நரக நெருப்புகள் அப்படியே கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கும். அந்த இரண்டு பக்கங்களும் இரண்டு அரண்களாக இரண்டு விஷயங்கள் இருக்கும். ஒரு பக்கம் இருக்கக்கூடிய அரண் அமானிதம் என்ற அரண். யார் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் அமானிதத்தை பேணி வாழ்ந்தாரோ அவரை நரக நெருப்பில் விழவிடாமல் அந்த அரணாக இருக்கக்கூடிய அமானிதம் பாதுகாத்து வைத்துக் கொள்ளும். இன்னொரு அரண், இந்த உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் உறவுகளை இணைத்து வாழ்ந்திருப்பாரே, உறவுகளோடு அரவணைத்து வாழ்ந்திருப்பாரே, உறவுகளோடு இணைத்து வாழ்வதன் காரணமாக இந்த பக்கம் இருக்கக்கூடிய அரணானது நரக நெருப்பில் விழவிடாமல் நம்மை காக்கக்கூடிய கேடயமாக அது இருக்கும் என்று சொன்னால், இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்களிடத்தில் இந்த உறவுகளை பேணக்கூடிய விஷயம் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? இன்றைக்கு உறவுகளை பேணக்கூடிய விஷயம் என்று சொன்னால் மனிதனுடைய எண்ணம் எப்படி நினைக்கின்றது தெரியுமா? எனக்கு யார் உதவி செய்கின்றானோ அவரோடு நான் உறவு பாராட்டுவேனே தவிர என்னை உதாசீனப்படுத்துபவன், பணம் இல்லாதவன், இவர்களை போன்றவரிடத்தில் என்னுடைய உறவுகள் இருக்காது என்றுதானே இன்றைக்கு பெரும்பாலானுடைய வாழ்க்கை இருந்து வருகின்றது. நினைச்சு பாருங்க, யாரிடத்தில் பணம் இருக்கின்றதோ அவர்கள் பணம் இருக்கக்கூடியவர்களோடு சேர்ந்து கொள்கின்றார்களே தவிர ஒரு ஏழையை நண்பனாக தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றார்களா? ஏன் அண்ணன் தம்பிகளாக இருக்கக்கூடியவர்கள் தம்பியிடத்தில் பணமில்லை, அண்ணனிடத்தில் பணமில்லை என்று சொல்லி அவர்களை உதாசீனப்படுத்தக்கூடிய நிகழ்வு நடக்கின்றதா இல்லையா? கூட பிறந்த உறவுகளோடு இரத்த சொந்தங்களோடு இன்றைக்கு பணம் தான் நம் கண்முன்னே தெரிகின்றதே தவிர அந்த பாசமும் உறவுகளும் தெரியவில்லையே. ஏன் இன்றைக்கு மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் அந்த பணத்தை கொண்டு உறவுகளை முறித்து மிருகங்களாக மாறிக்கொண்டிருக்கின்றோமே. அல்லாஹ் திருமறையில் கூறி காட்டுகின்றானே, உன்னுடைய உன்னுடைய வசதி வாய்ப்பு எல்லாம் நீனால் ஏற்படுத்திக் கொண்டது, நீ உருவாக்கி நினைக்கிறாயா? நான் நாடியோருக்கு விசாலமாக வழங்குகின்றேன், இது அல்லாஹுடைய கருணை. நான் நாடியோருக்கு குறைத்து வழங்குகின்றேன். அல்லாஹ் அதிகமாக வழங்கியிருப்பதின் காரணம் என்ன? ஏழைகளுக்கு உறவினர்களுக்கு வழங்குவதற்காக வழங்கியிருக்கின்றாரே தவிர ஆணவத்தோடு நடந்து கொள்வதற்கு வழங்கவில்லை. இன்றைக்கு எந்த அளவிற்கு நம்முடைய ஏன் குறிப்பாக இந்த இஸ்லாமிய சமுதாயம் இந்த உறவுகளை பேணக்கூடிய விஷயத்தில் எந்த அளவிற்கு நடந்து கொள்கின்றார்கள் நினைச்சு பாருங்க. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் இப்பொழுது நன்மை இருக்கும் என்று பட்டியலிட்டு சொல்லி காட்டுகின்றார்கள். அதையெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுடைய கௌரவ குறைச்சல், நான் இவனோட போய் பழக முடியுமா? இவனோடு உறவு பாராட்ட முடியுமா? இவனை என்னுடைய நல்ல காரியத்திற்கு அழைக்க முடியுமா? இன்றைக்கு பணத்தை வைத்துதான் இன்றைக்கு அண்ணனையும் தம்பியையும் தங்கையையும் மதிப்பிடக்கூடிய காலம் இருக்கின்றது என்று சொன்னால் இஸ்லாம் சொல்லக்கூடிய அறிவுரைகளை மறந்தவர்களாக இருக்கின்றோமே. எப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலை நினைச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் உன்னுடைய வாழ்நாட்கள் அதிகரிக்கப்பட வேண்டும், உன்னுடைய சுயநலத்திற்காகவாது நீ உறவுகளை இணைத்து வாழ என்று சொன்னார்களே. இந்த பண்பு நம்ம இடத்தில் எத்தனை பேரிடத்தில் இருக்கின்றது? அண்ணனோ தம்பியோ நம்மோடு கூட பிறந்தவர்களோ பெற்றவர்களோ ஏதோ ஒரு உறவினர்களோ நம்மை எதிர்த்து பேசிவிட்டார்கள், ஏளனம் செய்து விட்டார்கள், விமர்சித்து விட்டார்கள் என்ற காரணத்திற்காக இன்று வரைக்கும் பிரிந்து கிடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கின்றோமா இல்லையா?
கடைசியில் சந்திக்கக்கூடிய நிகழ்வு எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? அவர் மையத்தாக கடக்கக்கூடிய நேரத்தில் அண்ணனோடு தம்பியோடு நட்பு பாராட்டுவதற்கு, உறவாடுவதற்கு இன்றைக்கு நம்முடைய உள்ளம் வருகின்றது என்று சொன்னால், இப்படிப்பட்ட ஒரு நிலை, நம்மோடு பிறந்தவர்கள் நம்மை ஏதாவது ஒரு இடத்தில் ஏளனம் செய்து விட்டார்கள், ஏசிவிட்டார்கள் என்றால் அல்லாஹ்விற்காக மனம் கொண்டு கொள்ளக்கூடிய பண்பு இடத்தில் இருக்கின்றதா? அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்களே, யார் பதிலுக்கு பதில் உறவாடுகின்றார்களோ அவர்கள் உறவை பேணுபவர்கள் அல்ல. உறவு முறிந்தாலும் பரவாயில்லை என்று யார் நினைத்து உறவை பேணி வாழுகின்றார்களோ அவர்கள் தான் உறவை பேணுபவர்கள். இன்னைக்கு அப்படித்தானே இருக்கு. எனக்கு ஏதாவது யாராவது உதவி செய்தால், எனக்கு யாராவது பொருளாதார உதவி செய்தால் நான் அவருக்கு உதவி செய்வேன். ஆனால் அவனுடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியாமல் கடன் சுமையினால், நோயின் சுமையினால், குடும்ப சுமையினால் என்னோடு கூட பிறந்த சகோதரன் வறுமையில் வாழக்கூடிய நேரத்தில் அவனுக்கு உதவி செய்ய மாட்டேன் என்ற எண்ணம் தான் இருக்கின்றது. நினைச்சு பாருங்க, எனக்கு தந்தாதான் தருவேன், எனக்கு கொடுத்தால் தான் நான் கொடுப்பேன் என்றால் இது உறவை பேணுவது இல்லையே. எப்படிப்பட்ட ஒரு நிலையை இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயம் மாறிக்கொண்டிருக்கின்றது. இந்த உறவுகளின் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில், துயரத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில், துன்பத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் நமக்கு ஆறுதலாக நாலு வார்த்தை பேசக்கூடியவர்கள், நமக்கு அரவணைப்பாக நிற்கக்கூடியவர்கள் இந்த உறவுகள் தான். ஒரு சில நேரத்தில் நமக்கு இடையூறாக, துன்புறுத்தலாக இருந்தாலும் கூட நம்மை யாராவது தாக்கிவிட்டார்கள், ஏசிவிட்டார்கள் என்று சொன்னால் உடனே போட்டிக் கொண்டு போட்டி போட்டுக் கொண்டு வரக்கூடிய உறவுதான் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட உறவு முறைகளை இன்றைக்கு மனித சமுதாயம் மறந்து வாழுகின்றோமே. அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிகளில் ஒருவரான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது மிகப்பெரிய ஒரு பணிச்சுமை சுமத்தப்படுகின்றது. அவர்களுடைய கற்பொழுக்கத்தின் மீது மிகப்பெரிய ஒரு பணிச்சுமை. இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்கின்றது. யார் அவர்கள்? அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவியாக இருக்கின்றார்கள், அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மகளாக இருக்கின்றார்கள். இந்த பழிச்சுமைக்கு அடிப்படையாக பரப்பக்கூடியது யார் என்று பார்த்தால் மிஸ்தா என்று சொல்லக்கூடிய நபர்தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது மிகப்பெரிய ஒரு அபாண்டத்தை பரப்புவதில் முக்கியமான ஆளாக இருக்கின்றார். இவர் யாரு? அபூபக்கர் சித்திக் அவர்களுடைய இடத்திலிருந்து உதவி பெறக்கூடியவர். இந்த நிகழ்வு அபூபக்கர் அவர்களுக்கு தெரிகின்றது. ஒரு டிக்ளரேஷன் செய்கின்றார்கள், என்னிடமிருந்து உதவி பெறக்கூடியவருக்கு நான் இனிமேல் உதவி செய்ய மாட்டேன், என்னுடைய மகள் மீது, அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவியின் மீது இப்படிப்பட்ட பழி சுமத்தல் செய்த இவருக்கு நான் இனிமேல் உதவி செய்ய மாட்டேன். இப்படிதான் நம்மளுடைய மனநிலை மாறும். என்னுடைய மனைவியின் மீது பேசிய இவருக்கு நான் எதற்கு உதவி செய்யணும்? என்னுடைய மகளின் மீது பேசியவருக்கு நான் எதற்காக உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தானே வரும்.
ஆனால் அல்லாஹ்வுடைய வார்த்தையை பின்பற்றுவதில் சஹாபாக்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்தது தெரியுமா? இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்கின்றது. அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்குகின்றார், நீங்கள் உறவினர்களுக்கும் வழிபோக்கர்களுக்கும் ஹிஜ்ரத் செய்வதற்கும் நீங்கள் உதவி செய்யாமல் இருப்பதற்கும் உங்களுக்கு என்ன நேர்ந்தது? அல்லாஹ்வுடைய மன்னிப்பு வேண்டாமா? அவர்களை நீங்கள் அலட்சியம் செய்து விடுங்கள். இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை இறங்குதுங்க, இப்படிப்பட்ட ஒரு வசனம் இறங்குகின்றது. உடனே அவங்களுக்கு சித்திக் ரலியல்லாஹுடைய செயல் எப்படி மாறியது தெரியுமா? என்னுடைய மகள் மீது இப்படிப்பட்ட பழி சுமத்தல் செய்தாலும் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு எனக்கு வேண்டும், அல்லாஹ்வுடைய கருணை எனக்கு வேண்டுமே, அதற்காக நான் தொடர்ந்து இவருக்கு உதவி செய்வேன் என்று சொல்லுகின்றார். நம்முடைய வாழ்க்கை எடுத்து பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை நாம் சந்தித்தோமா? நம்முடைய மனைவியின் மீதோ, நம்முடைய மகனின் மீதோ, நம்முடைய பெற்றெடுத்த தாயின் மீதோ, நம்மோடு பிறந்தவர்கள் இப்படிப்பட்ட ஏளன பேச்சுகளில் ஈடுபட்டார்களா? இன்றைக்கு பிரிந்து நிற்பதற்கு காரணம் என்ன? சாதாரண காரணம், கல்யாணத்துக்கு ஒழுங்கு அழைக்கல, பத்திரிகை வீட்டுக்கு வந்து வைக்கல, என்னை முறைப்படி கூப்பிடல, என்னை உதாசீனப்படுத்திட்டாங்க. இப்படி சரியான காரணம் இல்லாததற்காக இன்றைக்கு உறவுகள் பிரிந்து கிடக்கின்றது என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டத்தில் இந்த சம்பவங்கள் எல்லாம் நமக்கு என்ன பாடமாக விளங்குகின்றது நினைச்சு பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் அல்லாஹ்வுடைய தூதருடைய இருக்கக்கூடிய ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என்று எதிரிகள் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு பரப்புரை கிளம்பியது என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு அடியாக இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு பரப்புரையிலும் கூட அவர்கள் உறவுகளை பேணக்கூடிய விஷயத்தில், அவர்களை அரவணைக்கக்கூடிய விஷயத்தில் இப்படி நடந்து கொண்டார்கள் என்று சொன்னால் நம்முடைய நடவடிக்கை எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? அல்லாஹ்வுடைய தூதருடைய தூதராக ஆகுவதற்கு முன்பாக ஆரம்ப காலகட்டத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை வரலாறு எப்படி இருந்தது தெரியுமா? ஐயாமுல் ஜாஹிலியா என்று சொல்லக்கூடிய காட்டு மிராண்டிகளாக வாழ்ந்த அறியாமை கால மக்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் கூட அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது தெரியுமா? அவர்கள் உறவுகளை இணைத்து வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள். முதல் முதலில் ஜிப்ரீல் அவர்களை காண்கின்றார்கள். வானத்திற்கு பூமிக்கும் இடைப்பட்டவராக ஒரு மனிதராக ரெக்கைகளை விரித்தவர்களாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கின்றார்கள். இதை அல்லாஹ்வுடைய தூதரர்கள் பார்க்கின்றார்கள். நெஞ்சமெல்லாம் படபடக்கின்றது. ஓடி வருகின்றார்கள். அன்னை ஹதீஜா அவர்களை சந்திக்கின்றார்கள். என்னை போர்த்துங்கள், சம்மிலூனி சம்மிலூனி, என்னை போர்த்துங்கள், எனக்கு பயமாக இருக்கின்றது, பதட்டமாக இருக்கின்றது என்று சொல்லுகின்றார்கள். அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் மனைவியுடைய வார்த்தை எப்படி இருக்கு தெரியுமா? எப்படிப்பட்ட ஒரு ஆறுதலான வார்த்தை தெரியுமா? வல்லாஹி இறைவன் உங்களை கைவிட மாட்டான், இறைவன் மீது ஆணையாக நீங்கள் ஏழைகளுக்கு உதவக்கூடியவர்களாக நீங்கள் உறவுகளை அரவணைத்து வாழ்ந்தீர்களே, உங்களை இறைவன் கைவிட்டு விடுவானா? நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க பயப்படாதீங்க, நீங்க பதட்டப்படாதீர்கள் என்று மனைவியுடைய வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தையாக இருக்கு பாருங்க.
இன்றைக்கு இருக்கக்கூடிய கணவனுடைய மனைவியுடைய உரையாடல்கள், வார்த்தைகள், ஆறுதலாக பேசுவதெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிகள் போன்று அல்லாஹ்வுடைய தூதரை போன்றிருக்கின்றதா? ஏதாவது ஒரு தவறு நடக்குதுன்னு வைங்களேன், உங்களுக்கு இதெல்லாம் வேணுங்கிற அன்னைக்கே சொன்ன கேட்டீங்களா? இப்படிதான் பெண்கள் மனைவிகள் சொல்லுகின்றார்களே தவிர கவலைப்படாதீர்கள், அந்த உறவுகளுடைய முக்கியத்துவத்தை அறிந்து தளர்ந்து விடாதீர்கள், அல்லாஹ் உங்களுக்கு தருவார், உங்களுடைய வியாபாரத்தில் அபிவிருத்தி ஏற்படுத்துவார் என்று இன்றைக்கு மனைவிமார்கள் ஆறுதலாக பேசக்கூடிய நிகழ்வு இன்றைக்கு இருக்கின்றதா? எந்த அளவிற்கு இந்த உறவுகளுடைய முக்கியத்துவத்தை அதனுடைய நன்மைகளை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் பாருங்க. பல்வேறு விதமான விஷயங்கள், எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்க, வீட்டில் ஏதாவது ஒரு நல்ல நிகழ்வு என்று சொல்லக்கூடிய ஒரு திருமணம் நடந்தது என்று சொன்னால் யார் ஏழ்மையில் இருக்கக்கூடிய தன்னோடு பிறந்த சகோதரனை கூட அழைப்பதில்லை. அவனை கூப்பிட்டா என்னுடைய கௌரவ குறைச்சல் ஆகிவிடும், நான் என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கேன், அவன் என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கான், எப்படிப்பட்ட நிலைமை. அந்த உறவுகளை அரவணைப்பது என்பது எப்படிப்பட்ட ஒரு பாக்கியம். இன்றைக்கு நண்பர்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் கூட இன்றைக்கு உறவினர்களுக்கு இல்லைங்க. ஒரு நண்பன் ஒரு பாதிப்பில் இருக்கக்கூடிய நேரத்தில், ஒரு கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் எடுத்து ரூபாயை கொடுக்கக்கூடிய உறவினர்கள், தன்னுடைய நண்பனுக்காக கருணை காட்டக்கூடிய ஒரு மனிதர், தன்னுடைய அண்ணனோ தம்பியோ கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில், துயரத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களுக்காக பொருளாதாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்களா? ஏன் பொருளாதாரம் வழங்குவதற்கு சக்தி பெறாலும் கூட அவருக்கு நாலு வார்த்தை ஆறுதலாக சொல்லக்கூடிய உறவினர்கள் இன்றைக்கு இருக்கின்றார்களா? நண்பனுக்கு ஏதாவது என்று சொன்னால் துடிக்கக்கூடியவர்களாக, பதறக்கூடியவர்களாக, எப்படியாவது ஏதாவது செய்து அவனை இந்த துயரத்திலிருந்து காக்க வேண்டும் என்று ஓடக்கூடியவர்களாக இருக்கின்றோமே. நம்முடைய அண்ணன் தம்பிகளுக்காக, உறவினர்களுக்காக, பெற்றெடுத்தவர்களுக்காக இப்படிப்பட்ட உதவி செய்யக்கூடிய பக்குவ மனத்தில் இருக்கின்றதா? இந்த உறவுகளை பேணாதனுடைய விஷயம் இன்றைக்கு எத்தனையோ தாயும் தந்தைகளும் அனாதை இல்லத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்களே. எப்படிப்பட்ட ஒரு நிலை! சின்னஞ்சிறு பருவத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய கழிவுகளை சுத்தம் செய்து முகம் சுளிக்காமல் சுத்தம் செய்த தாயை இன்றைக்கு நடுத்தருவில் விட்டுவிட்டவர்களை அனாதை இல்லத்திற்கு அனுப்புவதற்கு அடிப்படை காரணம் என்ன? அந்த உறவுகளுடைய முக்கியத்துவம் அந்த குழந்தைக்கு அந்த ஆரம்ப காலத்திலிருந்து சொல்லிக் கொடுக்கவில்லை. தாயினுடைய தந்தையினுடைய பாக்கியம் எவ்வளவு நிறைந்தது என்று பாடம் எடுக்கவில்லை. அதனுடைய விளைவு, அந்த உறவுகளுடைய முக்கியத்துவத்தை அறியாதனுடைய விளைவு இன்றைக்கு அநாதை இல்லங்களில் இருந்து கொண்டிருக்கிறார் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னார். எப்படிப்பட்ட ஒரு நிலைமை நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். இதெல்லாம் சாதாரண விஷயம்பா, அவன் பேசாட்டி என்ன, அவனோட எதுக்கு நாம் போய் பேசணும் என்று நினைக்கின்றோம். அல்லாஹ் எப்படிப்பட்ட பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கின்றார். நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய எல்லா விதமான உறவுகளோடும் உறவாடக்கூடியவர்களாக மாற வேண்டும், அவர்களுக்கு உதவக்கூடியவர்களாக மாற வேண்டும். வாழ்க்கை சக்கரம் என்பது மாறி மாறி சுழலும். இன்றைக்கு நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரம் நாளை அவரிடத்தில் வரலாம், அவன் இருக்கக்கூடிய நம்மை நம்மிடத்தில் மாறும்.
நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்தோம் என்று சொன்னால் நாளை அந்த பிரதிபலனை எதிர்பார்க்க முடியும். இன்றைக்கு உதாசீனப்படுத்துகிறோம் என்று சொன்னால் அவனிடத்தில் பணம் இல்லை, பொருளாதாரம் இல்லை, பதவி இல்லை, அவனிடத்தில் எந்த விதமான விஷயங்களும் இல்லை என்று அவனை உதாசீனப்படுத்தினோம் என்று சொன்னால் நம்முடைய எதிர்காலம் எப்படிப்பட்டதாக வேணாலும் மாறலாம். அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை எதிர்பார்த்தவர்களாக, அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, இந்த நன்மைகள் எல்லாம் செய்யக்கூடியவர்களாக மாற வேண்டும். அந்த உறவுகளை பேணக்கூடிய விஷயம் என்பது நம்மை இந்த உலகத்தில் சிறப்பாக வாழ வைப்பதற்கு ஒரு கருவியாக இருக்கும். நம்முடைய பொருளாதாரம் விசாலமாக்கப்படும், நம்முடைய வாழ்நாட்கள் நீட்டிக்கப்படும் என்ற காரணத்திற்காகவாது உறவுகளை அரவணைத்து வாழ வேண்டும். இதுவரைக்கும் எத்தனையோ ஒரு இடத்தில் இன்று வரைக்கும் பேசாமல் இருப்போம். வீட்டில் இருக்கக்கூடிய தகப்பனுக்கு மகனுக்கு இடையில பிரச்சனைங்க. இன்று வரைக்கும் எத்தனையோ தகப்பனும் பிள்ளையும் பேசாத நிலை இருக்கின்றதா இல்லையா? இந்த நாளை, இந்த ஜும்மாவை ஒரு நன்னாளாக நாம் ஏற்றுக்கொண்டு இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி சலாம் சொல்லி அவர்களோடு பேசக்கூடிய எண்ணத்தை ஏற்படுத்த வேண்டும். நான் தான் பாப்பா கூடுதலா பேசிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க அல்லாஹ்விற்காக. அதே தகப்பனாக இருக்கக்கூடியவர்கள் தன்னுடைய பிள்ளையிடத்தில் தானே சலாம் சொல்லி பேச வேண்டும். நான் தான் கூடுதலா பேசிட்டேன், என்னை மன்னித்து விடு என்று கௌரவ குறைச்சலாக நினைக்காமல் அவரிடத்தில் சலாம் சொல்லி பேசக்கூடிய எண்ணத்தை ஏற்படுத்த வேண்டும். கடைசியில மரணிச்சிட்டோம் என்று சொன்னால், அந்த மரணத்தை தழுவிட்டோம் என்று சொன்னால், இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டோம் என்று சொன்னால், அந்த உறவுகளை பார்க்க முடியாது, உறவாட முடியாது, பாசத்தை பகிர முடியாது. அப்படிப்பட்ட உலகத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் ஏன் கௌரவமாக, ஏன் இதை ஒரு விஷயமாக நினைக்க வேண்டும்? அல்லாஹ்விற்காக அவர்களோடு உறவாட வேண்டும். எனக்கு உதவி செய்பவருக்கு மட்டும்தான் நான் உதவி செய்வேன் என்ற எண்ணத்தை தவிர்த்துவிட்டு நம்மளால் முடிந்த அளவிற்கு உறவினர்களை அரவணைக்கக்கூடிய பக்குவத்தை ஏற்படுத்த வேண்டும். இந்த உறவுகளை அரவணைப்பதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளெல்லாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களாக வல்ல சுப்ஹான அனைவரும் ஆக்கியருள் புரிவான் என்று துஆ செய்ததாக என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.